இன்றைக்கி வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஹார்ட் டச்சிங் ரீல் ஸ்டோரி தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோ வந்து உங்களை வேறு லெவலில் இம்ப்ரஸ் பண்ண போகுது முடிஞ்சளவுக்கு இந்த வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதான் முழுமையாக பாருங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இரவு நேர பனிப்பொழுதில் சென்னை ஒயிட் சாலையில் ஓரமாக நடந்து சென்று கொண்டிருந்தேன் பளிர் முகப்பு விளக்கு வெளிச்சத்துடன் பரபரப்புடன் சென்று கொண்டிருந்த வாகனங்கள் சாலையோர நடைமேடையில் அந்த காட்சி என் வேகத்தை குறைத்தது ஒரு கணவன் மனைவி தங்களுக்குள் சிரித்து பேசியவாறு அன்பை பரிமாறிக்கொண்டிருந்தனர் அவர்கள் அருகே குழந்தைகள் உறக்கத்தில் இருந்தன அவர்களை என்னால் எளிதில் கடந்து செல்ல முடியவில்லை அவர்களின் நெருங்கி பேச்சு கொடுத்தேன் அக்கா உங்களோடு கொஞ்சம் பேசணும் பக்கத்தில் உட்காரலாமா என்று கேட்டேன் உட்காருக்குன்னு எங்கள் பக்கத்தில் யாரும் நின்று கூட பேச மாட்டாங்க உனக்கு என்ன வேணும் என்று கேட்டவரின் குரலில் ஆச்சரியம் உங்களை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா அக்கா என்று கேட்டதும் அவர் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை என் பேர் லட்சுமி என் வீட்டுக்காரர் பேர் வெங்கடேஷ் எங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க சொந்த ஊர் திருப்பத்தூர் பக்கத்துல கிராமம் என் சின்ன வயசுலேயே அப்பா அம்மா இறந்துட்டாங்க சொந்தக்காரங்க என்னை பிச்சை எடுக்கிற கிட்ட விற்றுட்டாங்க சின்ன வயசுலேருந்தே பிச்சை எடுக்கிறது பொழப்பாயி போச்சு எல்லா பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்துக்கு போறத பார்க்கும் பொழுது ரொம்ப ஏக்கமாக இருக்கும் நாம எதுக்குமே ஆசைப்படக்கூடாதுன்னு மனசுக்குள்ளேயே சொல்லிப்பேன் பிச்சை எடுக்கும் பொழுது எல்லாரும் கேவலமா பார்ப்பாங்க சிலர் அசிங்கமா திட்டி துரத்துவாங்க அந்த நேரத்துல செத்துடலாம்னு கூட தோணும் என்று கண் கலங்கி சில நிமிடம் அமைதியானார் திருப்பத்தூரில் தான் சொந்தக்காரங்க இருந்தாங்க அவங்க முன்னாடி பிச்சை எடுக்கிறப்போ ரொம்ப கேவலமா பேசுவாங்க அப்பதான் அங்க பிச்சை எடுத்துட்டு இருந்த இவரை பார்த்தேன் என்னை கல்யாணம் பண்ணிக்க விரும்பினாரு நமக்கும் ஒரு துணை வேணும் இல்லையா கல்யாணம் பண்ணிக்கிட்டு சென்னைக்கு வந்துட்டோம் இந்த இடத்துல தான் எங்கள் குடும்ப வாழ்க்கை ஆரம்பிச்சது இனிமேல் யார்கிட்டேயும் பிச்சை கேட்கக்கூடாது எங்கேயாவது வேலைக்கு போகலாம்னு முடிவு பண்ணினோம் ஆனால் வேலை கேட்க போன இடத்துல எல்லாம் நம்பாமல் விரட்டுனாங்க வேறு வழியே இல்லாமல் மறுபடியும் பிச்சை எடுக்க ஆரம்பித்தோம் யாராச்சும் கொடுக்கும் பழைய துணிகள் தான் எங்களுக்கு புது துணி உடம்புக்கு முடியாமல் பகல் நேரத்தில் நடைமேடைகள் தான் படுத்தாலும் பார்க்குறவங்க திட்டி விரட்டுவாங்க கடைகளில் மிஞ்சின சாப்பாட்டை கொடுப்பாங்க எங்களுக்கும் எல்லார் மாதிரியும் வாழணும்னு ஆசை இருக்கு ஆனா அந்த ஆசை கனவாகவே இருக்கு அரசு சார்பா வீடு கட்டி தரதா சொல்லி கணக்கு எடுத்துட்டு போனாங்க ஆனா எதுவும் கிடைக்கல இப்போ வரை இந்த நடைமேடை தான் எங்க வீடு எங்க சமையலாறு எங்க கக்கூஸ் என்று அடுகயையுடன் சொன்னவர் பார்வை குழந்தைகள் பக்கம் சென்றது எங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகளும் பிறந்துடுச்சு நாம் தான் இப்படி இருக்கோம் நம்ம பிள்ளைங்களாச்சும் படித்து உழைச்சி சம்பாதிக்கட்டும்னு முடிவு பண்ணினோம் இப்போ லீவுக்கு வந்திருக்கோம் இந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் திருப்பத்தூர் விடுதியில் தங்கி படிக்கிறாங்க எங்களை கேவலமாக பேசின சொந்தக்காரர்களின் பிள்ளைகள் படிக்கிற அதே ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க பிச்சை எடுத்து தான் படிக்க வைக்கின்ற எங்களை மாதிரி வாழ்க்கை இவங்களுக்கு இருக்காதுங்கிற நம்பிக்கையோடு இருக்கும் என்றபடி தூங்கி கொண்டிருந்த குழந்தைகளின் தலையை கோதி விடுகின்றார் அந்த தாய் அந்த குழந்தைகளின் வாழ்வு நிச்சயம் சாலையில் கழியாது என்ற நம்பிக்கையுடன் அங்கிருந்து கண்ணீருடன் நகர்ந்தேன் கண்டிப்பாக அந்த குழந்தை வந்து நல்லபடியாக படித்து ஒரு நல்ல வேலையில் கௌரவமாக இருப்பாங்க இவங்களுடைய அப்பா அம்மா பிச்சை எடுக்கிற மாதிரி அவங்களும் எடுக்க மாட்டாங்க இவங்க வந்து நல்ல ஒரு வேறு லெவலில் இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஸெல்லாம் மறக்காமல் சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ முடிஞ்சளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல்சிலையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்